அவர் ஒருத்தர் வந்திருக்காரு இப்ப, அப்படியே கழுத்தை துண்டா போட்டு அப்படியே நான் ஆட்டம் ஆடின்னு வர்றாரு தெரியுமா? டேய் ஆடாதடா தம்பி, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சொன்ன மாதிரி ரொம்ப ஆட்டம் போட்டா அடக்கி வச்சிருவான் கடவுள் ஒண்ணு. அதுக்குதான் உன்னை இங்க கூட்டின்னு வந்திருக்கான். எங்க அரசியலுக்கு. நீ இன்னுமோ நான் தான் முதலமைச்சர்ன்றிய. ஏய், ஒரு மூணு இடத்துல நீ வந்துட்டீன்னா என் பேரை மாத்தி. இந்த வேளாங்கண்ணில நான் இல்ல. மூணு இடத்துல மூணு தொகுதி உனக்கு கட்டோல்ட்ரு. ஏதோ இந்த காளையாங்குட்டி கிடக்கும் பாரு, ஏ தண்ணி அடிச்சுட்டு கஞ்சி அடிச்சுட்டு அதுங்கெல்லாம் உனக்கு செலவு பண்ணும். எங்களை மாதிரி வேறு எடுத்தவெல்லாம் உனக்குலாம் ஓட்டே போட முடியாதுடா. திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிற வரைக்கும். ஏய், உங்க நாலு பேருக்கு சொல்றேன், ஓபிஎஸ், யூபிஎஸ், இன்னொருத்தர் இருக்காரு, அவர் பேரு என்ன தினகரன், இன்னொரு அம்மா இருக்காங்க பாரு சசிகலா. உங்களெல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது. மக்களுக்கு தெரிஞ்சு போச்சு நீங்க யாரு என்னன்னு மக்களுக்கு தெரிஞ்சு போச்சு. இனி மேல இங்க வந்துட்டீங்கன்னு வச்சுக்க, அந்த நாற்காலில எவனா உக்காந்தானா ஒருத்த துப்பாக்கி எடுத்து தூக் பண்ணுவான்.